Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர்கட்டங்களுக்கான விடைகளை கண்டுபிடிச்சு சரியான விடையை சொல்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, மூன்று கட்டங்கள். புதிர்கட்டங்களுக்கான முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, திரையில் தெரியுது பாருங்கள். கௌ அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு வெற்று கட்டங்களையும் அதில் என்ன எழுத்து வரக்கூடியது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நீங்கள் விடையை சொல்லலாம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்பு இப்போ நான் சொல்கிறேன். இது ஒரு பெயர், இது ஒரு பெயர், ஒரு பெயர் தான் அது. முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் இரண்டு எழுத்துக்களை கண்டுபிடிச்சு அது என்ன பேர் அப்படிங்கிறத கான் பாக்ஸில் விடைகளை அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.